அறிவில் சிறந்த ஆசான்களே, அனுபவத்தில் சிறந்த ஆசிரியர்களே, தமிழையே மூச்சாக கொண்ட இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் முத்தான முதல்கண் வணக்கத்தை தெரிவித்தவனாக இங்கே வரும் வரை நானும் தமிழின் சிறப்பை பற்றி கூற வேண்டும் என்று தயார் செய்து வந்தேன். இங்கே வந்து உங்களுடைய தமிழ் பற்றை கேட்டவுடன் என்னுடைய தமிழ் பற்று சிறியதாகிவிட்டது. எனக்கு நீண்ட காலமாக ஒரு ஏக்கம் உண்டானது. பிறமொழி கலப்பினால் என் தமிழின் இனிமையை என் செவிகள் உணர முடியவில்லை. எங்கு சென்றாலும் பிறமொழி கலப்பு, எங்கு சென்றாலும் ஆங்கிலம். அதிலே ஆங்கிலம் அகிலத்தையே அத்வனி அகிலத்தையே ஆட்சியை செய்தாலும் தமிழினை தமிழாய் கேட்கும் இனிமை எனக்கு கிடைக்கவில்லை. உங்கள் உங்கள் அனைவராலும் இன்று எனக்கு அது கிடைத்தது, மன நிம்மதியாய் உள்ளது. ஐயா, இன்றைய உலகில் தமிழன் என்று சொல்லிக் கொள்பவர்களுக்காக நான் ஒன்றை கேட்கிறேன். தமிழன் என்றால் யார் தெரியுமா? வெறுமென பேச்சிற்கும் வெறுமென எழுத்திற்கும் மட்டுமே தமிழை கற்று அதனை பேச்சாலும் எழுத்தாலும் மட்டும் செய்துவிட்டு மனதால் உணராமல் நிற்பவர் யாரும் தமிழர் அல்ல. உண்மையான தமிழர் யார்? தமிழை மனதால் உட்கொள்பவர். ஐயா சொன்னார், பி ஏ தமிழ் இளங்கலை பட்டம் பெற்றவர் தட்டச்சு அடிப்பதில் தவறு செய்கிறார் என்று. அதற்கு காரணம் அவர் தமிழை படித்தார், ஒருபோதும் பயிலவில்லை. என் தமிழை பயின்றால் அது என் ஆசிரியர் எனக்கு கற்றுக் கொடுக்கும் நீச்சல். நான் இறந்தாலும் அது நான் மறக்க மாட்டேன். இங்கு ஐயா ஒரு கேள்வி வைத்தார். இந்த நூலிற்கு சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்று சொன்னார்கள். அப்ப பிற மொழி எல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து ஒரு கேள்வி வச்சார். எனக்கு கேள்வி மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்ப நான் யோசிச்சேன், என்னுடைய எட்டாம் வகுப்பில் நான் படிக்கும் போது மும்மொழி கொள்கை என் பள்ளி என் பள்ளியில் அறிமுகம் செய்யப்பட்டது. அனைவரும் இந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார்கள். நான் ஏன் என்று வினவினேன். எனக்கு மொழிப்பற்று கொஞ்சம் அதிகம். ஏன் என்று வினவினேன். பிற மொழி கற்றால் உங்களுக்கு வெளியே சென்று உரையாட சற்று சற்று எளிதாக இருக்கும் என்று கூறினார்கள். நான் ஒரு மொழியை பற்றி கற்றுக்கொள்ளாமல் அந்த இடத்தில் கூறுவது நியாயமற்றது. கற்றேன், இந்தி மொழியை கற்றேன். இருபது நாள்கள் கழித்து என் தாளாளரிடம் நான் சென்றேன். இருபது நாளாக நான் இந்தி கற்றுவிட்டேன், இதற்கு மேல் நான் கற்றுக்கொள்ள இந்தியில் என்ன இருக்கிறது என்று கேட்டேன். இன்று எனக்கு இருபத்தி மூணு வயது. இன்று வரை நான் தமிழ் கற்றாலும் இன்னும் இருபத்தி மூன்று வயது வரைக்கும் நான் தமிழ் கற்க என் தமிழ் ஏராளமாக உள்ளது. பிறகு ஏன் நான் வேறு மொழி கற்க வேண்டும் என்று கேட்டேன்.
எனக்கு தமிழ், மலையாளம், இந்தி, இங்கிலீஷ் ஆகிய நான்கு மொழிகளும் தெரியும். இந்த நான்கு மொழிகளிலும் என்னுடைய மனதில் பட்ட உணர்ச்சியை நான் வெளிப்படுத்துவதற்கு தமிழை போன்ற ஒரு மொழி கிடையாது. எனவே அவர் இந்த நூலிற்கு சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்று வைத்ததில் எந்த ஒரு தவறும் இல்லை என்று நான் கூறுவேன். நான் கூறுகிறேன், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே. பிறகு எந்த மொழியும் எனக்கு அந்த இனிமையை தரவில்லை. ஐயா, இங்கு ஒவ்வொருவரும் அவர்களுடைய வேதனையை கொட்டினார்கள். தமிழை ஒழுங்காக பேசுவதில்லை, பிறமொழி கலப்புடன் பேசுகிறார்கள் என்று. ஐயா, ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு குழந்தையை தூங்க வைக்க வேண்டும் என்றாலும், ஒரு குழந்தையை உணவருந்த வைக்க வேண்டும் என்றாலும் தாலாட்டு பாடல்களும் தமிழ் பாடல்களும் சொல்லி வளர்ப்பார்கள். அது அவர்களின் செவிகளில் போய் தமிழ் பற்று உண்டாகும். இன்று தொடுதிரையின் திரையிலே ஏதோ ஒரு புரியாத படத்தை போட்டுவிட்டால் அந்த குழந்தை உணவருந்திவிடும். அது இல்லை என்றால் உணவருந்தாது. இன்று எத்தனை வீடுகளில் தாலாட்டு பாடல்கள் கேட்கிறீர்கள்? எத்தனை வீடுகளில் தமிழ் பேச சொல்லி கேட்கிறீர்கள்? வீட்டிற்கு சென்றவுடன் என் தாய் வினவுவார். நான் ஆங்கிலத்தில் பேசுவது அவர்கள் ஏதோ சாதனை செய்தது போல் சொல்லுவார். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஆங்கிலத்தில் நான் பேசிக்கொண்டு என் வீட்டிற்கு செல்லும் போது அது தமிழுக்கு நான் தந்த சோதனையாக எண்ணுகிறேன். அன்று என் மனம் கணக்கும். ஐயா, வெளியே சென்றேன், உலகத்தினை கண்டேன். உலகத்தில் உள்ள ஒரு மாயை என்ன தெரியுமா? இன்று இந்த தமிழ்நாட்டிலே இந்த அவையை விட்டு நான் வெளியே சென்றால் நான் தூய தமிழில் உரையாடினால் என்னை ஏதோ வேற்று கிரகவாசி போல் பார்ப்பார்கள். அந்த ஒரு அந்த ஒரு முறை அவர்கள் பார்ப்பது என் மனதிற்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கும். பிறரை விட நான் ஏன் வித்தியாசமாக உள்ளேன்? எனக்கு தமிழ் பிடித்தது, நான் தமிழில் பேசுகிறேன், தமிழ்நாட்டிலிருந்து தமிழ் பேசுவது தவறா என்ற எண்ணம் உண்டானது. அதே இதை அவர்களிடம் நான் ஆங்கிலம் கலந்த தமிழில் பேசினேன். என்னை சகஜமாக பார்த்தார்கள், என்னை சாதாரண ஒரு மனிதனாக பார்த்தார்கள். அப்போது ஐயா கேட்டது மாதிரி தமிழ்நாட்டில் தமிழுக்கா பஞ்சம், இதன் காரணம் என்ன? ஐயா, இன்றைய சூழ்நிலையிலே இன்றைய சமுதாயத்திலே நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு விஷயம் நடப்பதும் நமக்கு தமிழ் வந்து சொல்லி கொடுத்தது கேட்காமல் போனதால் நடக்கிறது. இன்று நடக்கின்ற சாதிய வன்முறைகளாகட்டும், தீண்டாமையாகட்டும், ஆணவ கொலைகளாகட்டும், இவை அனைத்தும் தமிழ் நமக்கு வேண்டாம் என்று சொன்னது. ஐயா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற உயரிய கொள்கை கொண்ட தமிழ். ஒருவன் செய்யும் தொழிலை வைத்து அவன் வந்து மேலானவன், அவன் வந்து கீழானவன் என்று பிரிக்கக்கூடாது. பிறப்பால் அனைவரும் சமம் என்று சொன்னான். இன்று எத்தனை பிரிவினைகள் நமக்குள்ளேயே எண்ணி பாருங்க. இதுதான் நமக்கு தமிழ் கற்றுக்கொண்டதா?
இது அனைத்தும் நடக்க காரணம் என்ன? தமிழை முறையாக நாம் கற்றுக்கொள்ளாதது. என்று ஒரு வீட்டில் மகன் ஆங்கிலத்தில் பேசுவதை பெற்றோர்கள் வந்து வரவேற்கிறார்களோ அன்று அங்கு தமிழ் இறந்து விட்டது. ஆனால் உங்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என் போல் இளைஞர்கள், ஸ்வேதா போல் இளைஞர்கள், ஸ்ரீதேவி போல் உள்ள இளைஞர்கள் மத்தியில் மனதில் தமிழ் பற்றி இருக்கும் வரை எங்களை இங்கு வழிநடத்தி கொண்டு வந்த சிவா ஐயா, காயத்ரி அம்மா போன்றவர்கள் துணையாக நிற்கும் வரை, எங்கள் கல்லூரி போல் மன்றம் வைத்து தமிழை வளர்க்கும் ஆட்கள் இருக்கும் வரை தமிழை நான் ஒருபோதும் கீழே விட மாட்டேன். இது உங்களுக்கு நான் வாக்காக அளிக்கிறேன். எட்டாம் வகுப்பில் என் தமிழாசிரியர் மணிகண்டன் என்னை முதல் முறை மேடையில் ஏற்றி பேச வைத்தார். அவருக்கு உண்டான ஒரே ஒரு தமிழுக்கு உண்டான ஒரே ஒரு ஆள் நான் மட்டும்தான். அவருக்கு நான் அன்று வாக்கு கொடுத்தேன். என் வாழ்நாளில் இனி எப்பொழுதும் எங்கு சென்றாலும் என் கையொப்பம் ஒன்று இட்டால் அதை நான் தமிழில் தான் இடுவேன். என் மூச்சு உள்ளவரை நான் தமிழுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்றேன். இப்போ வரை இப்ப வரை நான் அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கின்றேன். நாளை நான் எங்கு சென்றாலும் சரி, எந்த நாட்டிற்கு சென்றாலும் சரி, என் தமிழுக்கு ஒன்றென்றால் முதல் குரல் என்னுடையதாக இருக்கும். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி என்ற ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. அதனால் நன்றி கடன் பட்டவனாய் என் உரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.